உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
வாடி வாசல். ஷாம் காத்து பக்கத்துல இருக்க. கண்டிப்பா குடும்பத்தோட வந்துருங்க ஷாம் காதுகுத்துக்கு.
கண்டிப்பா வந்துடுவான். கண்டிப்பா.
இப்போ என்ன மூமெண்ட்னா டீ குடிக்கிற மூமெண்ட் நடந்துட்டு இருக்கு. டீ நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. நான் போட்டது அக்கா நான் தாக்கா போட்டேன்.
நீ போடவே இல்லை, அம்மா தான் போட்டாங்க. அம்மா நீங்க தானே போட்டீங்க.
நான் தான் போட்டுக்கிட்டு இருந்தேன், எல்லாமே போட்டேன்.
ஏ இவ்வளோ நேரம் கூட தான் பேசிட்டு இருந்தேன், டீ வந்துருச்சு.
அண்ணா நான் அம்மாக்கு இப்போ சொன்னேன்ல, வெளியே நான் உட்காந்துருந்தேன்ல, நான் வெளியே உட்காந்துருந்தேன் நீங்கள் வரும்போது எங்கள் அம்மாவுக்கு போட்டு வச்சுட்டு வெளியே உட்காந்துருந்தேன்.
விட்டு கொடுக்காம அவதான் போட்டா அப்படின்னு.
ஐயோ சத் உண்மையாவே நான் தான் போட்டேன்.
ஏய் அடிக்காம வெளியில போ, அம்மா வீடு எடுக்குது.
எங்கள் அம்மா கொதிக்க வச்சு கொண்டு வந்து கொடுக்குது. இஞ்சி எல்லாமே நான் தான் போட்டேன்.
அப்ப ஏற்கனவே போட்ட டீயா இது?
ஆனா அவன் அப்பவே வாசனை
இல்லைண்ணா எங்க அம்மா தலை வலிக்குது படுத்துருந்துச்சு.
நாலரைக்கு அப்புறம் தான் டீ. நாலா? இல்ல, வர்றதுக்கு முன்னாடி அங்க போட்டுட்டு இருந்தேன்னு சொன்னாங்க.
நான் உட்காந்துருந்தேன்ல, போட்டு கொதிக்க வச்சு சிம்மில் வச்சுட்டு வெளியே உட்காந்து என்னோட விளையாண்டுட்டு இருந்தேன்.
ஓ
சிம்மு வச்சனால இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு.
பாரு, இங்க தெரியுதா?
Thank you.
வெளியா?
இவனை பாருங்க,
மதுரையில இருந்து மேப்பா போற ரூட்டு வருவாங்க.
ஏன்னா இப்படி பண்ற? போடா.
ரெண்டாவது லீவு மூணாவது தான் வருவாங்க.
எவ்வளவு உண்மையான கொட்டு வாங்கி வந்திருக்கிய?
ஆமா உண்மையான கொட்டுதான் அது.
ரெண்டாயிரத்தி ஐநூறு கொட்டா.
ஆமா
கொட்டு இல்ல இது.
ஆ
இதுல மெரினா பீச் இல்ல, இன்னொரு பீச் இருக்குல்ல, பெசன்ட் நகர் பீச்ல வாங்கினது.
மெரினா பீச்சில் வித்தாங்க. இன்னொன்னு வச்சிருந்தேன் ஒரிஜினல் கொட்டு.
ஏ அடி கொட்டடி.
அடி மகி, அப்பதான் அந்த வீடியோ எடுப்பாங்க.
போப்பா அடி அடி அத்தை அடின்னு சொல்ற.
போய் அடி ஓடு.
அப்பதான் நாங்க புக் பண்ணுவோம்.
இங்கே
ஆமா, ஏ இங்க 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 வச்சு அடி.
வெக்க வந்துருச்சு, வெக்க வந்துருச்சு, வெக்க வந்துருச்சு.
இங்க கொட்டடிக்கிறதுக்கு சூ போட்டு ரெடியா கிளம்பி போய் கொட்டடிச்சுக்கிறீங்க. அது கம்புல இல்ல,
அத்தைங்க முன்னாடி எப்படி அடிப்பேன், அத்தைங்க முன்னாடி அடிப்பேன். வெக்கம் வந்துருச்சு.
வெக்க வந்துருச்சு.
அவனுக்கு அதுதான் ஏத்தலா இருக்கு பாருங்க போல.
பொண்ணு வேற, ஒரு மேடம் பொண்ணு வேற வச்சிருக்காங்க, பொண்ணு கொடுக்கணும்ல, அதனால வெக்கம் வந்துருச்சு.
சவுண்ட் ஒண்ணு கொடுப்பேன்.
எப்படி தாடா இன்னும் நாலு வயசு மூத்த பொண்ணா பாருங்கம்மா.
இன்னும் நாங்க எத்தனை பொண்ணு வேணாலும் பார்ப்போம். என்னடா ராமா வரிசையா பொண்ணா இருக்கு.
மகி மகி அப்பா அடிச்ச மாதிரி அடி
கிளாஸ்ல இருக்கும்ல ப்ரோ?
அது மட்டும் பார்த்தா பாடிக்கிட்டே அடிப்பாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி பண்ணுவான்.
கொட்டுலாம் கிளாஸ் நிறைய இருக்கும்ல.
அடி.
இங்க இங்க இல்ல,
ஆ
என்னமோ ஒரு மியூசிக் மாதிரி சொல்லி அடி.
அங்க மதுரை சைடு இருக்குல்ல, அங்கிட்டு இருக்கும்.
இருக்கே,
என்ன தையா
நான் அதான் இன்னொன்னு இன்னொன்னு கீழே செவந்து எல்லாத்துக்குமே இருக்கும்.
எல்லாருக்கும் இதுக்கு தனித்தனியா வச்சிருக்காங்க.
ஏ சூப்பர்ரா, கொட்டுக்கா ரெடி ஆயிட்டியாண்ணா நமக்கு.
வேகமா வருது இப்போ.
பாட்டு பாடிட்டே அடி, பாட்டு பாடிட்டே அடி.
ஏன் ஏன் திங்க திங்க நடிப்பேன்.
ஆஹ் அதான் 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 ஏ நீ ஆ அதான் சொல்லுவா.
ஐயா அன்னைக்கு பால் காசு கிடைச்சால அந்த பாட்டு பாட்டாடி.
மகி பாட்டு பாட்டு பாடி அடி கொட்டடி.
ஏ ஏ நீங்க சொல்லுப்பா, வெக்க வந்துருச்சு.
எந்திரிச்சு நேரா போனா வெக்கம் வரும் போல.
ஏ அத்தை உன்னைய பார்த்து வைக்க பண்ணு, நீ என்ன அத்தையை பார்த்து வைக்க மாட்டேங்கிற?
இப்ப நீங்க சுமதி அத்தை வருதுன்னு, சுமதி அக்கா வருதுன்னு சொன்னோம்னா யார் வரா? சுமதி அக்காவா? சுமதி அக்காவா? யார் ரொம்ப இங்க வந்தா வந்துட்டா வந்துட்டாங்க. அம்மா சுமதி அக்கா வந்துட்டாங்கம்மா.
என்னைய போய் எழுப்பி நான் உள்ள இருந்தேன், நான் உள்ள படுத்துக்கிறேன்.
உனக்கு அக்கா இல்ல அத்தைடான்ற. அம்மா சுமதி அக்கா வந்துட்டாங்கம்மா. சுமதி அக்கா,
ஏ அக்கா ஆயிட்டேன் நானு. என்னடி அக்கா பண்ண உனக்கு?
நாங்க வரும்போது வந்து பார்த்தேன்.
உனக்கு யாரு?
அவன் நான் கூப்பிடுறேன்ல, அவன் அதனால அப்படியே கூப்பிடுறேன்.
சுமதி அக்கா, சுமதி அக்கா வந்துட்டாங்கம்மா. அம்மா சுமதி அக்கா வரலையாம்மா அப்படின்னு கேக்குறா. யாரா சுமதி அக்கா இதுல?
கொட்டுக்காரனோட நீ ரொம்ப ரியாக்ட் பண்றடா.
ஐ சுமதி அக்கா யார் இதுல?
சுமதி அக்கா யாரு?
இந்த ரெண்டு பேர்ல யாருப்பா?
யார் சுமதி அக்கா யாரு?
அவன் பிஸியா இருக்கு.
இங்க பாரு, அவங்க சுமதி அக்காவா நான் சுமதி அக்காவா?
யார் சுமதி அக்கா? இந்த சொல்லிட்டால கரெக்டா.
நானா? பாத்திருக்கியா நீ? எங்க பார்த்த? டேய் எங்க பார்த்த?
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா வாயில மட்டும் பேசணும். எங்க எங்க பார்த்தோம் நம்ம அத்தைய? எங்க பார்த்தோம்?
இந்த வாசம் சுத்தமா மோசமா இல்லை, இதுக்கப்புறம் ஃபுல்லா இருக்கும்.
ஞாபகம் இருக்கா உனக்கு? அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. சீன்
சைலண்ட் சைலண்ட்.
போதுமா?
சீன் சொல்லிட்டு இருந்தா
அப்படி எல்லாரோட வீட்டுக்கும் போயிருக்கு.
ஆ வீடியோ சரி, நீ வீடியோல போட்டு விடுங்க என்னைய.
எல்லாரும்
ஆக்சுவலா வந்து என் என்ன விஷயம்ன்றதை நான் சொல்லிடுறேன். இதுல கேட்டுருவாங்க கண்டிப்பா, ஏன் லக்ஸர் வீட்டுக்கு போலன்னு கண்டிப்பா கேட்பாங்க.
சொல்லுங்க, நாங்க கேக்குறோம். நீங்க ஏன் எல்லாரும் வீட்டுக்கு போயிருக்கீங்க, லெக்சர் வீட்டுக்கு போல?
அது என்ன
ம் சொல்லுங்க பதில்
மைக்கு மைக்கு வச்சு.
ஆங்கர் ஆயிட்டாளா உடனே? சரி சொல்லிடுறேன்.
சொல்லுங்க மேடம்.
அதை பேசிட்டீங்க
அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டயத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் ஒரு விஷயம் போய்க்கிருந்துச்சு. ஸோ அந்த டயத்தில் வந்து நாங்கள் அன்னைக்கு காது குத்துக்கு வந்தப்போ தான் அந்த அதுக்கப்புறம் தான் நாங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து சொல்லியிருந்தேன்னா ஸ்டேஷனில் எங்கேயுமே ஆள் இல்லை, ச சனிக்கிழமை வந்து குடியரசு தினம் அந்த மாதிரி நிறையா விஷயம் சொல்லியிருந்தேன்.
ம் ம் கரெக்ட்
ஸோ அதனால போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக போகிறது திங்கக்கிழமை தான் போனோம். ஞாயிற்றுக்கிழமை வந்து இவங்க வரவும் எனக்கு அந்த டிப்ரெஷனில் இருந்ததுனால எல்லாருக்குமே அங்கேயே பத்திரிக்கை வச்சிடலான்னு தான் நினச்சேன். அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் அந்த விஷயம் வேறு மாதிரி மாறி ஒரு மாதிரி பாசிட்டிவ் ஆகி போயிடுச்சு. வந்தது ஒரு மாதிரி தலையில இருந்த தலைப்பாவோட போயிடுச்சு.
கண்டிப்பா
ஸோ அதனால் வந்து திரும்பி எல்லாருக்குமே வைக்க ஆரம்பிச்சு அதனால வர முடியலை. அதனால் அவங்களுக்கு அங்கேயே கொடுத்ததுக்கு கொடுத்ததுனால நேராக கொடுக்க முடியலை.
கொடுக்க முடியல,
நான் யோகாவுக்கு வந்து அங்கே கொடுக்கல. சரி பார்த்துக்குருவோம்க்கா, இல்லாட்டினா நீ வாட்ஸ்அப் அனுப்புக்கா, நீ வராட்டியாலும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாலையா, சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டைம் இருக்கிறதுனால நேராக வந்து கொடுத்துட்டோம். இதுதான் ரீசன். இதுக்கு ஏதாவது யாராவது ஏதாவது சொல்லிடாதீங்க.
சொல்ல மாட்டாங்க, பார்த்துக்கோ. டன். சரி
சரி வாங்க,
வாங்க வாங்க.
கண்டிப்பாக காது குத்துட்டு வந்துருங்க.
சரிங்க, வந்துடுறோங்க, கண்டிப்பா வந்துடுறோங்க,
கண்டிப்பா.
கண்டிப்பா வந்துருங்க.
வந்துடுறோம்.
சூப்பர்.
ஓகே, சந்தோஷம். வந்து பா பத்திரிக்கை கொடுத்ததுல பான்னு பத்திரிக்கை கொடுத்ததுல சந்தோஷம், ஹாப்பி.
பத்திரிக்கை கொடுத்ததுக்கு
Thank you. தட்டு தட்டு எங்கள்தானா?
thank you.
ஓ my God, தட்டு அழகா இருக்கு.
எல்லாருமே தட்டு உங்களுக்கு தானே? அப்பாடா
அப்பா தட்டு எங்களுக்கா சந்தோஷம். ஓ அதுல வந்து ஏ ஆமா அதுல பேர் எழுதிருக்கு.
அதில் பேர் எழுதியிருக்கோம். ஆமா, இதை இதை நான் காட்டவே இல்லை, யார்கிட்டயுமே காட்டல. இந்த இது வந்து காதணி விழான்னு போட்டுட்டு யூ உதயா ஷாம்னு போட்டிருக்கோம், அன்புடன் உதயா சுமதின்னு போட்டு டேட்டு போட்டிருக்கோம்.
நாங்க என்ன நினைச்சிருந்தோம் இப்ப?
என்ன நினைச்சேன்?
ராமியோகான்னு தட்டுல எழுதிருப்பீங்கன்னு நினைச்சேன். அவ இவ்வளவு எழுதியிருக்காரு, ராமியோகான்னு அவரோட வீட்லயும் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்.
எப்படி தானா?
அப்ப எல்லார் வீட்லயும் அவங்கவுங்க பேர் போட்டு கொடுத்துடலாம்.
ஓ, ராமியோகா சர்ப்ரைஸ் ஆயிட்டு இருக்கியானா?
நல்லா
ராமியோகாவை வேற லெவல் அப்படி
இல்ல, ராமுக்கா காது குத்து வைக்கிறோம் கேளுங்க.
இந்தா இந்தா
இந்த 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 எனக்கு தெரிஞ்சானே.
உனக்கு தான்.
இந்த பையன் யாரு?
அவனுக்கு தான் கொட்டடிக்க நீ வரணும் சரியா?
அண்ணன் அண்ணன். கொட்டடி கொட்டடிப்போம் போய் அங்க போய் ட்ரம்ஸ் அடிப்போம்.
கொட்டடிப்போமா?
ட்ரம்ஸ் அடிப்போம். ஓகே, இந்த அம்மாச்சிட்ட கொடு.
ஓகே டன், சூப்பர். ஓடு.
அம்மா பேரன் காது குத்து வந்துருங்க.
கண்டிப்பா வந்துருவோம், கண்டிப்பா வந்துருவோம்.
அப்பாடி சொல்லிருங்க.
ஆ சரி தரேன்.
வீட்டுல இருப்பீங்க.
வரோம் வரோம் வரோம், அப்படியே வரோம்.
இதே நாளா?
ஆமா, இந்த புதன் போய் வர்ற புதன் தான் ஃபங்க்ஷனு.
அங்க போய் நாங்க திருநெல்வேலியில இருந்து வருவோம் அக்கா. நாங்க திருநெல்வேலியில இருந்து வருவோம் அப்படியே இங்கே.
இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு.
ஆமா, அங்க
அப்படியா?
அங்க ஒரு ஃபங்க்ஷன் அங்க முடிச்சுட்டு அப்படியே வந்துருவோம்.
ஃபங்க்ஷன்.
ஆ, பன்னெண்டாம் தேதி என்ன ஃபங்க்ஷனு?
பதினொன்றாம் தேதி ஃபங்க்ஷனு, அங்க இருந்து பால் குடம் ஃபங்க்ஷனு பதினொன்றாம் தேதி முடிச்சுட்டு அப்படியே
பால் காய்ச்சி, சி பால் குடம்.
சரி அம்மா வரோம்மா.
காலைல கிளம்பி அங்க வந்துருவோம்.
அப்படியே நைட்டே வந்துருங்க. நைட் நம்ம வீட்டில் ஸ்டே பண்ணிக்கோ.
ஆ சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே. நாங்கள் வந்துடுறோம்ண்ணே, நாங்கள் வந்துடுறோம்ண்ணே, கண்டிப்பா வந்துடுறோம்ண்ணே.
இவன் முழிக்கிறது தெரிஞ்சு வச்சு உனக்கு ஜூமிங் போறேன்டா இரு.
ஹாப்பி ஃபைனலி வந்துட்டீங்க வீட்டுக்கு.
அவங்க பொலிட்டீஷியன்.
சொல்லிட்டே டிரைவர் உன் நம்பர் இருக்கா?
அம்மா பேரு காது குத்துக்கு வந்துருங்க. தேங்க்யூடா.
இங்கிட்ட அவ்வளோதாம்மா, அப்படியே இருமா. ஆ ரெடிமா.
நமக்கு ஃபார்மாலிட்டியா வாங்குறது தான் ஃபர்ஸ்ட் டைம் இருக்கு.
ஷாமு காது குத்து வந்துருங்க.
ஓகே, இது கொட்டைக்கு நம்ம பேர் போட்டுருக்கோம். பாலமுருகன் கீர்த்திகா. ஆ அவனே போட்டு அடிச்சு.
நம்மளும் தாய் மாமன்.
அதே அவங்க போட்டு
ஆ அப்படியே படம் இங்கிட்டு.
அதே பிரியா சொன்னா, ஏண்டி சுமதி என்ன கொடுத்து சுமதி விசேஷம் வச்சுருக்கா பக்கத்து
ஆ நெட்டில் போட்டுருக்கோம்.
காது குத்து வச்சுருக்காங்க.
ஆமா.
சரி வந்துருங்க காது குத்துக்கு. வா, அது எடுக்கட்டும்.
அப்படியே சொல்லிட்டேன்.
எடுக்கல, நீ தான் எடுத்திருக்க. பிரச்சனை இல்லை.
பத்த வச்சுட்ட பரட்ட.
ஏன்னா நார்மலாக முடிச்சிருவோம். நீ
ஆமாம், வேணாம், ஏற்றுமா ஏ
ஆ அடுத்து கொடுத்துருக்கேன்னு சொன்னேன்.
சொல்றது.
அவங்க கேட்டாங்க.
ஆ ம்
அப்ப
அப்புறமா இப்போ அவர் எடு.
அப்போ பேசி
அப்ப எடுத்து
ஆ ஆ யார் என்ன சொல்கிறவா?
டாட்டா. ஸோ எங்களுக்கு பத்திரிகையோட சேர்த்து ஸ்பெஷலாக வந்து வேஷ்டி சட்டை எடுத்து கொடுத்தது சுமதி ஒரே மாதிரி. Thank you Sumathi.
ஆமா
ஃபங்க்ஷனுக்கு இதை கட்டிட்டு நம்ம வந்து பயங்கரமாக வர போகிறோம்.
ஆமா.
Thank you.
அப்பாக்கு வச்சு.
அம்மா அக்கா கிட்ட சொல்லிடுங்க, பேரனுக்கு காது குத்து வந்துருங்க.
சரி சரி.